இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு மணி இருபது நிமிடங்கள் தொடங்கி திங்கட்கிழமை அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை தை அமாவாசை திதி. ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த தை அமாவாசை தான் பித்ருக்களின் ஆசிகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாக பித்ருக்களுக்கு திதி கொடுப்பதை ஏதோ செய்யக்கூடாத செயலை போன்று பலரும் கருதுகின்றனர். திதி என்றும் அமாவாசை நாளிலும் வாசலில் கோலமிடுவது கூடாது என்பதால் அசுபமான நாளாக சிலர் எண்ணுகின்றனர். முன்னோர்களின் வழிபாட்டில் முழுமையான ஈடுபாடு இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே பித்ருக்கடன் நாளன்று கோலமிடுவது தவிர்க்கலாம் என்பது நமது முன்னோர்களின் நம்பிக்கை. முன்னோர்களது ஆசி பெற அமாவாசை, வருஷ திதி, மகாலய பட்ச நாட்கள் மிகவும் உகந்தவை. இவை புண்ணிய நாட்களாக நமது வேதங்கள் சொல்கின்றன. கேளிக்கை சுப நிகழ்ச்சிகளை இந்நாட்களில் தவிர்க்க வேண்டும் என்பது நமது பெரியோர்களின் கருத்து. இதன் காரணமாக இந்த நாளை ஆகாத நாளாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. தை அமாவாசை நாளில் நம் முன்னோருக்கு உணவு, புத்தாடை படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அந்த ஆடை, உணவை ஏழைகளுக்கு தானமாக கொடுப்பதன் மூலம் அளவற்ற நன்மைகள் நம் வாழ்வில் உண்டாவதை நாம் கண்களால் பார்க்க முடியும். தடைப்பட்ட திருமணம், நீண்ட நாள்பட்ட நோய் நொடிகள், மன வருத்தம் ஆகியவை விலகி சந்தோஷமும் மன நிறைவும் நமது வீட்டில் வரக்கூடிய அற்புதமான நாள் இந்த தை அமாவாசை நாளன்று நாம் கேட்க வேண்டிய கருட பகவானுடைய அற்புதமான ஸ்தோத்திரத்தை இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். கோடான கோடி புண்ணியத்தை தரக்கூடிய இந்த தை அமாவாசையில் இந்த ஸ்தோத்திரத்தை ஆண்கள் கேட்டால் பித்ரு தோஷம் சாபங்கள் அனைத்தும் நீங்கும். பெண்கள் கேட்க பித்ருக்களின் ஆசி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் அஸ்ய ஸ்ரீ கருட கவச்ச ஸ்தோத்திர மந்திரஸ்ய நாரத ருஷிஹி வைனதேயோ தேவதா அனுஷ்டுப் சந்தஹ மம ஸ்ரீ வைனதேய பிரீத்யர்த்தே ஜபே விநியோகः. ஓம் சிரோ மே கருடः பாது லலாட்டம் வினதாசுதः நேத்ரே து சர்ப்பः பாது கர்ணௌ பாது சுரார்ச்சிதः நாசிகாं பாது சர்ப்பாரிः வதனம் விஷ்ணுவாஹனः சூர்யசூதானுஜः கண்டம் भुजौ पादु महाबलः हस्तौ ककेश्वरः पादु कराग्रे तरुणाकृतिः नखान्नखायुधः पादु कक्षौ मुक्तिफलप्रदः स्तनौ मे विहगः पादु हृदयं पादु सर्पः नाभिं पातु महातेजा कटिं पातु सुधाहरः ऊरू पातु महावीरः जानुनी चण्डविक्रमः जङ्घे दण्डायुधः पातु कुल्भौ विष्णुरथः सदा सुपर्णः पातु मे पादौ दार्क्ष्यः पादाङ्गुली तथा रोमकूपाणि मे वीरो त्वचं पातु भयापहा। इत्येवं कवचं दिव्यं पापघ्नं सर्वकामदं यः पठेत् प्रातरुत्थाय विषदोषं प्रणश्यति। त्रिसन्ध्यं यः पठेन्नित्यं बन्धनात् मुच्यते नरः। द्वादशाहं पठेत्यस्तु मुच्यते शत्रुबन्धनात्। एकवारं पठेत्यस्तु मुच्यते सर्वकिल्बिषैः। वज्रपञ्चरनामेदं कवचं बन्धमोचनम्। इति श्री नारदगरुडसंवादे श्रीगरुडकवचम्। நமது பித்ருக்கள் சாந்தி அடையவும் அவர்கள் மனம் குளிர்ந்து நமது குடும்பத்தை வாழ்த்தி ஆசி கொடுக்கவும் கருட பகவானின் மந்திரம் இன்றியமையாதது. கட்டாயம் அமாவாசை நாட்களில் கேட்க வேண்டியது இந்த கருட மந்திரம். அதே போல காகம் சனீஸ்வரருக்குரிய வாகனம் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் பிதுர் எனப்படும் முன்னோர் வழிபாட்டிலும் காகத்திற்கு முக்கியத்துவம் உண்டு. காகம் யமலோகத்தின் வாசலில் இருக்கும் என்றும் யமனின் தூதுவன் என்றும் நமது புராணங்கள் சொல்கின்றன. காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் கூட அமைதி பெற்று ஸ்வர்கலோகம் செல்வார்கள் என்பது நம்பிக்கை. காகம் நாம் வைத்த உணவை தீண்டாவிட்டால் இறந்து போன நம் முன்னோருக்கு ஏதோ குறை இருப்பதாக கருதுவதும் மக்களின் தவறான நம்பிக்கை. பிதுர் தர்ப்பணத்திற்குரிய கயாவில் உள்ள பாறைக்கு காகசிலை என்று பெயர். அந்த பாறையில்தான் பிண்டம் வைத்து வழிபாடு செய்வர். தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகமும் என பிற காக்கைகளையும் கரைத்து அழைத்த பின்னரே காகம் உணவு உண்ணும். அப்படிப்பட்ட உயர்ந்த ஜீவனான காகத்திற்கு உணவிடுவதன் மூலம் பித்ருக்களின் ஆசிகளை பெற முடியும் என்பதுதான் வேதங்களின் கூற்று. அப்படியான அற்புதமான இந்த தை அமாவாசையில் கச்சிதமாக அனைவருமே கருட பகவானின் வழிபாட்டை செய்து இந்த ஸ்தோத்திரத்தை கேட்க வேண்டும். அதே போல பித்ருக்களின் வழிபாட்டை செய்து காகங்களுக்கு உணவை அளிக்க வேண்டும். இவ்வாறு நாம் செய்வதன் மூலம் பித்ரு தோஷங்களும் பித்ரு சாபங்களும் நீங்கி நமக்கு அவர்களின் நல்லாசிகள் கிடைக்கும். இதனால் நமது வாழ்க்கையில் அனைத்து விதமான சுபங்களும் நடக்கும் என்பது நமது வேதங்களின் நம்பிக்கை. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே கட்டாயம் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.